இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
மிஞ்சின ஆவிக்குரிய நிலையில் வாழும் மக்களை நீங்கள் ஒருவேளை சந்தித்திருக்கலாம். அவர்கள் கடவுள் என்னிடம் இந்த வகையான டூத் பேஸ்டை வாங்கச் சொன்னார், நான் வாகனம் ஓட்டிக் கொண்டிருந்தேன், திடீரென்று இங்கு நிறுத்தி என்று சொன்னார் என்பார்கள். தேவன் அப்படியல்ல. ஆவியானவர் நம்மிடம் பேசுவதற்கு முக்கிய காரணம் நம் மற்றவர்களை வழி நடத்தத்தான். மிகப்பெரிய ஆண் குரல்களில் ஒன்று, பாடகர்களை பற்றி நான் பேசவில்லை, அது கருசோவாக இருக்கலாம். ஆனால் வரலாற்றின்படி மிகப்பெரிய ஆண் குரலை கொண்டவர் ஜார்ஜ் விட்ஃபீல்டு என்ற போதகர். ஜார்ஜ் விட்ஃபீல்டு வெஸ்லியின் நண்பர். தனது இளம் பருவத்தில் அவர் அத்தகைய அபாரமான குரலை கொண்டிருந்தார். மேடை நாடகங்களுக்கு சென்றார். அப்போது ஒலிபெருக்கி அமைப்பு இல்லை, மேடையிலிருந்து சத்தமாக பேச வேண்டும். அவர் தனது அபார குரலை கொண்டு மிக அழகாக அந்த மேடையிலிருந்து பேசுவதற்கு கற்றுக்கொண்டார். பின்னர் அவர் ரட்சிக்கப்பட தேவன் அந்த திறனை நன்றாக பயன்படுத்தினார். பழமைவாத பியூரிட்டன் செய்தியை பிரசங்கித்ததற்காக அவர் இங்கிலாந்தின் திருச்சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். எனவே அவர் திறந்த வெளியில் சுவிசேஷ பிரசங்கம் செய்யத் தொடங்கினார். ஒரு குறுகிய காலத்தில் ஆயிரக்கணக்கான பிரசங்கங்களை பிரசங்கித்தார். அவர் சரித்திரம் படைத்தார். ஆம், அநேகமாக வேறு எந்த மனிதனும் அவரைப் போன்று செயற்கை ஒலிபெருக்கி இல்லாமல் இத்தனை லட்சம் மக்களை சந்தித்திருக்க மாட்டார்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அது மட்டுமல்லாது தேவன் அவருக்கு எக்காலத்தை போன்றே குரலை கொடுத்ததால் அவர் தேவனின் எக்காளம் என்று அழைக்கப்பட்டார். பெஞ்சமின் பிராங்க்லின் தனது சுயசரிதையில் ஜார்ஜ் விட்ஃபீல்டு பற்றி கூட கருத்து தெரிவிக்கிறார். நல்ல நண்பர்களாக மாறினார்கள். விட்ஃபீல்டு பிராங்க்லினை கர்த்தருக்குள் கொண்டு வர பல ஆண்டுகள் உழைத்தார். நல்ல நண்பர்களாக இருந்தனர். பிராங்க்லின் அவரது கைப்பிரதிகளை அச்சிட்டார். பிராங்க்லின் ஒரு விஞ்ஞானியாக இருந்ததால் 25,000 பேர் இவரது பிரசங்கத்தை கேட்கிறார்கள் என்று கேள்விப்பட்டார். 25,000 பேருக்கு நான் பிரசங்கிக்க முயற்சிப்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? இங்கு 500 பேர் உள்ளனர், அங்கு 25,000 பேர். சரி, பிராங்க்லின் என்ன செய்தார் என்றால், விட்ஃபீல்டு பிலடெல்பியா நீதிமன்றத்தின் படிகளிலிருந்து பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். பிராங்க்லின் மேடையிலிருந்து தூரமாக நடக்கத் தொடங்கினார். நடந்து சென்றார். கிட்டத்தட்ட அரை மைல் தொலைவுக்கு சென்றார். பிரசங்கத்தை அப்போதும் தெளிவாக கேட்க முடிந்தது. அதன் பின்பு தெருவில் உள்ள பிற பின்னணி ஒலிகளால் அது குறுக்கிடப்பட்டது. பின்னர் பிராங்க்லின் ஒரு விஞ்ஞானியாக இருந்தபடியால் ஒரு நபருக்கு எத்தனை சதுர அடி பிடிக்கிறது என்று கணக்கிட்டு, ஒரு அரை வட்டத்தில் மக்கள் கூடினால் எத்தனை பேர் என்று செய்தியை கேட்க முடியும் என்று கணக்கிட்டார். 30,000 பேர் அவர் சத்தத்தை கேட்க முடியும் என்று கணக்கிட்டார். ஒரு மனிதனின் குரல் தேவனின் எக்காளமாக. இப்போது அவர் உரத்த குரலை கொண்ட ஒரு போதகர் மட்டுமல்ல, சக்தி வாய்ந்த பிரசங்கியும் கூட. பிராங்க்லின் இவரது பிரசங்கத்தை கேட்க மக்கள் ஏன் செல்வார்கள் என்று ஆச்சரியப்படுவார். ஏனென்றால் விட்ஃபீல்ட் பிரசங்கம் செய்தபோது அவர் மக்களிடம் அவர்களின் பாவங்களை பற்றி பேசுவார். அது அவர்களின் இருதயங்களை கிழித்தது. சில சமயங்கள் மக்களின் பாவங்களை பகிரங்கமாக அறிவித்தார். இந்த கூட்டங்களுக்கு மக்கள் ஏன் செல்கிறார்கள் என்று நினைத்தார். இது உண்மை என்று மக்கள் கூட்டங்களுக்கு வந்தார்கள். பிராங்க்லின் பிரசங்கம் என்றால் அங்கே விடுதிகள் அனைத்தும் மூடப்படும். பிராங்க்லின் அதை பற்றி எழுதுகையில், விட்ஃபீல்டு ஒரு பிரசங்கத்திற்கு சென்ற பிறகு எங்கெல்லாம் மக்கள் நின்று சபித்து போனார்களோ அதே வீதிகளில் மக்கள் சங்கீதம் பாடுவதை கேட்பீர்கள் என்று எழுதுகிறார். அந்நாளில் ஒரு மனிதன் விட்ஃபீல்டை பற்றி கேள்விப்பட்டிருந்தார். அவர் பிரசங்கிப்பதை கேட்க விரும்பினார். அவர் குடிப்பழக்கத்தை விடவில்லை. ஆனால் அந்த சக்தி வாய்ந்த குரலை பார்க்க அவர் மிகவும் ஆர்வமாக இருந்தார். நண்பர் சொன்னார், நீங்கள் அவர் சொல்வதை கேட்காமல் இருப்பது நல்லது, ஏனென்றால் பிரசங்கத்தை கேட்டால் நீங்கள் மாற்றப்படுவீர்கள். நான் மாற்றப்பட மாட்டேன், குடிப்பழக்கத்தை கைவிடவும் மாட்டேன் என்றார். நான் எச்சரிக்கையாக இருப்பேன், உன்னுடைய காதுகளை அடைத்துக் கொள்வேன். இப்போது விட்ஃபீல்ட் பேசப்போகும் இடத்திற்கு அவர் வந்தபோது மேடைக்கு நெருங்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்தது. சக்கேயுவை போலவே ஒரு மரத்தில் இவர் ஏறினார். விட்ஃபீல்ட் ஒரு மர மேடையின் மேல் நின்று பிரசங்கிக்க தயாராகி வருவதை அந்த மரத்தின் மேல் நின்று இவர் பார்த்து கொண்டிருந்தார். நான் மதமாற்றம் அடைய விரும்பவில்லை என்று சொல்லி தன் கால்களால் அந்த மரக்கிளையை இறுக அணைத்துக் கொண்டார். தனது காதுகளை அடைத்துக் கொண்டார். இப்போது விட்ஃபீல்ட் பிரசங்கத்தை தொடங்கினார். அப்போது குதிரையில் தான் மக்கள் சவாரி செய்வார்கள். குதிரை ஈக்கள் அதிகமாக இருக்கும், கடிக்கின்ற ஈக்கள். இப்போது ஒரு குதிரை ஈ சத்தமிட்டுக் கொண்டு இவரது முகத்தை சுற்றி வந்து இறங்கத் தயாரானது. எனவே இவர் குதிரை ஈக்களை துரத்துவதற்காக தனது விரல்களை காதுகளிலிருந்து வெளியே எடுத்தார். அதை செய்த அதே தருணத்தில், அதாவது கைகளை எடுத்த அதே தருணத்தில் ஜார்ஜ் விட்ஃபீல்ட் கூறினார், ஆவியானவர் சபைகளுக்கு செல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கூறினார். அவர் தன் இருதயத்தில் உணர்த்தப்பட்டு தொடர்ந்து செய்தியை கேட்பது நல்லது என்று எண்ணினார். இறுதியில் மனம் மாறினார். இப்போது நம்மில் பெரும்பாலோருக்கு பேசுவதில் எந்த சிக்கலும் இல்லை. நம்மில் பலர் பேச வேண்டியதை விட அதிகம் பேசுகிறோம். வாய் உள்ளவன் பேசட்டும் என்று பைபிள் கூறவில்லை. காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் கூறுகிறது. வெளிப்படுத்தலில் 7 முறை அந்த அறிக்கையை இயேசு மறுபடியும் மறுபடியும் கூறுகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், காதுள்ளவன் கேட்க கடவன். ஆம், மக்கள் பல பாஷைகளின் வரத்தை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் நம்மில் பலருக்கு கேட்கும் வரம் தேவை. ஏனென்றால் சில சமயங்களில் தேவன் நம்மிடம் சொல்வதை கேட்க நாம் சிரமப்படுகிறோம். இப்போது நான் தேவனின் குரலை கேட்பது பற்றி பேசும்போது தேவன் சத்தமாக பேசுவதை பற்றி நான் பேசவில்லை. வரலாற்றில் தேவன் சில முறை செய்திருக்கிறார் அதை. ஆம், 10 கட்டளைகளை கொடுக்கும்போது தேவன் அப்படி பேசினார் என்று உபாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். உபாகமம் 4:33 நீங்கள் படிக்கலாம். அக்கினியின் நடுவிலிருந்து பேசுகிற தேவனுடைய சத்தத்தை நீ கேட்டது போல யாதொரு ஜனமாவது கேட்டதும் உயிரோடு இருந்ததும் உண்டோ? பழைய ஏற்பாட்டில் சில முறை அது நடந்திருக்கிறது. மோசே, அப்ரஹாம் மற்றும் யாக்கோபு போன்றவர்களிடம் தேவன் செவிகளால் கேட்கக்கூடிய வகையில் பேசினார். சாமுவேலிடம் பேசினார். இயேசுவின் ஞானஸ்தானத்தின் போது அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. யோவான் 12 வசனம் 28, பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. அங்கே நின்று கொண்டிருந்து அதை கேட்ட ஜனங்கள் இடி முழக்கம் என்றும் தேவதூதன் பேசினான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இந்த சத்தம் என் நிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று என்றார். பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் மலையின் மேல் அழைத்துச் சென்றார் இயேசு. அவர்கள் மோசே மற்றும் எலியாவின் தரிசனத்தை பார்த்த பிறகு பரலோகத்திலிருந்து ஒரு குரல் வந்தது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று தேவன் சொன்னார். இதுதான் உங்களிடம் என் கேள்வி. அவர் பேசுவதை கேட்க முடியாவிட்டால் இவருக்கு செவி கொடுங்கள் என்று தேவன் ஏன் கூறுகிறார்? நாம் தேவனின் குரலை கேட்க முடியுமா? பிரச்சனை என்னவென்றால் நாம் நன்றாக கேட்பவர்களாக இருப்பதில்லை பெரும்பாலான நேரங்களில். இயேசு சொன்னார், மத்தேயு 13 வசனம் 14, ஏசாயாவின் தீர்க்க தரிசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறது. அதாவது காதாரக் கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணாரக் கண்டும் அறியாதிருப்பீர்கள். இந்த ஜனங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது, காதால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்கிறது. அப்படியானால் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் செவிப்புலன் என்ன? நம் இதயத்தில் நாம் புரிந்து கொள்ளும் செவிப்புலன். அவர்களின் பாவங்களிலிருந்து குணமாக்க வேண்டும். நாம் தேவனின் குரலை கேட்கிறோமா என்று எப்படி அறிகிறது? கைகளை உயர்த்தலாம் என்று நினைத்தேன், ஆனால் அது என்னை பயமுறுத்தியதால் மனதை மாற்றினேன். இங்கே யாராவது தேவனின் குரலை கேட்டதாக உணர்கிறீர்களா என்று கேட்கப் போகிறேன். நீங்கள் உங்கள் கைகளை உயர்த்த வேண்டியதில்லை. நான் அவ்வப்போது மக்களை சந்திக்கிறேன். தேவனின் குரலை கேட்டதாக அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படியாக மிஞ்சின ஆவிக்குரிய நிலையில் வாழும் மக்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். மேலும் அவர்கள் இன்று என்னிடம் தேவன் பேசினார், தேவன் என்னிடம் இப்படி சொன்னார். தேவன் அவர்களின் இதயத்தில் ஏவுகிற அல்லது தனது ஆவி மனிதனில் உணர்த்துகிற காரியங்களை பற்றி பேசுகிறார்கள் என்ற அர்த்தம். ஆனால் சிலர் உண்மையில் ஆவியில் நடக்கிறார்கள். தேவன் என்னிடம் இந்த வகையான டூத் பேஸ்டை வாங்கச் சொன்னார். நான் வாகனம் ஓட்டிக் கொண்டிருந்தேன், இந்த இடத்தில் நிறுத்து என்று தேவன் சொன்னார் என்று சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த ஆடையை வாங்க தேவன் சொன்னார் என்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா? புரிகிறதா? சிலர் தங்கள் ஆவியில் மிகுந்த உணர்திறன் உடையவர்கள். நான் ஒரு குழந்தை கிறிஸ்தவராக இருந்தபோது எல்லாவற்றிலும் தேவனின் குரலை நான் கேட்டுக் கொண்டிருந்தேன். தேவன் எங்கும் இருக்கிறார் என்று உணர்ந்தேன். நான் எப்போதும் அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். எப்போதும் ஒரு உணர்த்துதல் வேண்டும், ஒரு அடையாளம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். பிற்பாடு நீங்கள் முதிர்ச்சி அடைந்து நான் நல்ல பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதாவது அக்காலத்தில் நான் தேவனிடம் வெள்ளை சோள சிப்ஸ் வாங்கவா அல்லது மஞ்சள் வாங்க வேண்டுமா என்று கேட்டேன். உங்கள் பரிபூரண சித்தம் எது? நான் உங்களின் பரிபூரண சித்தத்தில் இருக்க விரும்புகிறேன். எனவே உங்களுக்கு எது பிடிக்கும் என்று தெரியாதே என்றார். சிலர் தேவன் இதை என்னிடம் சொன்னார், தேவன் அதை என்னிடம் சொன்னார் என்று எப்போதும் சொல்கிறார்கள். தேவனின் குரல் எதுவென்று உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் சில காரியங்களை வேதாகமத்தில் கண்டறிந்தேன். வேதத்தில் ஒரு டசன் திறவுகோல்கள் இருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. அதை கொண்டு பேசுவது தேவன்தானா அல்லது அவருடைய குரலை எப்படி அடையாளம் காண்பது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நான் உங்களுக்கு 4 குறிப்புகளை கொடுக்கிறேன். அவற்றில் சிலவற்றை நீங்கள் எழுதி வைக்க ஏதுவாக திரையில் காண்பிக்கவும் விரும்புகின்றேன். முதலாவதாக, நான் கேட்கும் குரல் வசனத்துக்கு ஒத்ததாக இருக்கிறதா? நீங்கள் கேட்கும் குரல் உங்கள் இருதயத்தில் ஏற்படும் எண்ணம் அது வசனத்திற்கு ஒத்ததாக இருக்கிறதா? ரோமர் 10:17, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். நாம் கேட்கும் குரல்களை இது தேவனுடைய வார்த்தையுடன் ஒத்துப்போகிறதா என்று அளவிட்டு பார்க்க வேண்டும். சங்கீதம் 25 வசனம் 5, என்னை உமது சத்தியத்திலே நடத்தி எனக்கு போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உமக்காக நான் நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்று நாங்கள் கேட்கிறோம். உபாகமம் 13 வசனம் 1, உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரராகிலும் எழும்பி உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறிப்பாய் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும் அவனை நம்பாதீர்கள். அவனை நம்பாதீர்கள். நாம் அறியாத வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொன்னால் அவன் ஒரு உண்மையான தீர்க்கதரிசி அல்ல. எனவே நீ உண்மையில் உன் வரிகளை செலுத்த தேவையில்லை என்று ஒரு குரலை கேட்டால் அது தவறு. ஏனென்றால் வேதம் கூறுகிறது, நாட்டின் சட்டங்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்கிறது. அல்லது என் வாழ்க்கை துணை பொல்லாதவர், நான் புதிய ஒருவரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தேவன் கூறுகிறார் என்று ஒரு குரல் கேட்டதாக நீங்கள் நினைத்தால், தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்க கடவன் என்று பைபிள் நமக்கு சொல்கிறது. ஆகவே நாம் அவ்வாறு செய்யக்கூடாது. அது தேவனின் குரலாகவோ இருக்க முடியாது. ஒரு குரல் சொல்லுகிறது, நீ இந்த பொருளை வாங்கிக்கொள், ஆனால் உன் வாழ்க்கை துணையிடம் சொல்லாதே என்று கூறினால் அது நேர்மையானது அல்ல. அதை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லவில்லை. ஏசாயா 8:20 பைபிள் கூறுகிறது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். அதாவது நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் மற்றும் தேவனின் வார்த்தையும் என்று அர்த்தம். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை. எனவே ஒரு குரலை கேட்டவுடனே இந்த குரல் சொல்வது தேவனுடைய வார்த்தையோடு அளவிடப்படுகிறதா என்ற கேள்வி கேட்பதன் மூலம் எல்லா கேள்விகளுக்கும் எழுதப்பட்ட பதிலாக பைபிளில் வார்த்தைக்கு வார்த்தை நாம் கண்டுபிடிக்கப் போவதில்லை. தேவன் ஒன்றை குறித்து உங்களிடம் பேசுகிறாரா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேறு சில வழிகளும் உள்ளன.
இரண்டாவது குறிப்பு, இது மிக முக்கியமான ஒன்று என்று நான் கருதுகிறேன். நீங்கள் உண்மையிலேயே தேவனின் குரலை கேட்க விரும்பினால், வேதாகமம் கூறுகிறது, காதுள்ளவன் கேட்க கடவன். எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? தனது செவிகளை தன் விரலால் அடித்துக் கொண்டும் தேவ சத்தத்தை கேட்க முயற்சித்த அந்த மரக்கிளையில் அமர்ந்திருந்த நபரைப் போல் நீங்கள் இருக்கிறீர்களா? மோசே, நீ எங்களிடம் பேசு, ஆனால் ஆண்டவரை பேச விடாதே, அதை எங்களால் தாங்க முடியவில்லை என்று இஸ்ரவேல் மக்கள் கூறியபடி நீங்கள் இருக்கிறீர்களா? நாம் கர்த்தரால் வழி நடத்தப்பட வேண்டாமா? சொல்லுங்கள். சரி, நீங்கள் தேவனின் குரலை கேட்க விரும்பினால் மிக முக்கியமான அளவுகோள்களில் ஒன்று, அவர் குரல் சொல்வதை செய்ய நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இந்த இலவச வளத்தை பெற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். டிஜிட்டல் நகலை உங்கள் கணினி அல்லது மொபைலில் நேராக பதிவிறக்கம் செய்யலாம். இன்றைய இலவச பரிசின் டிஜிட்டல் நகலை பெற உங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ள வலை முகவரிக்கு செல்லுங்கள். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அமேசிங் ஃபேக்ட் செய்திகளோடு தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது முன்பை விட இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சில நிமிடங்களுக்கு முன்பு நான் ஒரு வசனத்தை வாசித்தது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? சிலர் இடியை கேட்டதாக நினைத்தார்கள். அது வானத்திலிருந்து வந்த குரல் என்றார்கள் சிலர். இது என் நேசகுமாரன், நான் உன் பெயரை மகிமைப்படுத்தினேன் என்று அந்த குரல் சொன்னதை அப்போஸ்தலர்கள் கேட்டனர். ஏன் சிலர் அறிந்து கொண்டார்கள், சிலர் அறிந்து கொள்ளவில்லை? யார் இயேசுவை பின்பற்றுகிறார்களோ, செவிசாய்க்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் தேவன் புரிதலை கொடுத்தார். நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட அனைத்திற்கும் நாம் பொறுப்பெடுக்க வேண்டும். அதை தேவனும் அறிவார். தேவனின் சித்தத்தை செய்ய தயாராக உள்ள இதயம் உங்களிடம் இல்லை என்றால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதை விட அவர் உங்களுக்கு அதிகமாக வெளிப்படுத்த மாட்டார். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று வேதம் கூறுகிறது. அறியாததால் மட்டுமல்ல, அறிவை நிராகரித்ததால். எனவே தேவன் என்ன சொல்லப் போகிறார் என்பதை நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் பாவத்தை சுட்டிக்காட்டப் போகிறார் என்றாலும் அவர் சொல்வதை கேட்க விரும்புகிறீர்களா? புரிந்து கொள்வதற்கான மிக முக்கியமான அளவுகோலை இப்பொழுது பார்ப்போம். இது தேவனின் சித்தத்தை புரிந்து கொள்ள மிக முக்கியமான ஒன்று. என்னவென்றால், நீங்கள் கேட்கும் குரல் அல்லது வழிகாட்டுதல் கிறிஸ்தவ ஆலோசனையால் ஆதரிக்கப்படுகிறதா? வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தேவன் தனது வார்த்தையின் மூலம் மாத்திரம் பேசுவது அல்ல, தேவன் மற்றவர் மூலமும் பேசுகிறார். அது உண்மை என்று நான் நம்புகிறேன். இல்லாவிட்டால் நான் சொல்வதை நீங்கள் ஏன் கேட்கிறீர்கள்? நான் உங்களுக்கு சொன்னபடி நீங்கள் என் சத்தத்தை மட்டும் கேட்கிறீர்கள் என்றால் அது ஆபத்தானது. தேவன் கிறிஸ்தவ ஆலோசனையின் மூலம் பேசுவார் என்று நாம் நம்புகிறோம். அதை பற்றிய சில வசனங்களை தருகிறேன். நீதிமொழிகள் 11:14. ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் அங்கு சுகம் உண்டாகும். இதில் நல்ல ஆலோசகர்கள் தேவை. ரெகொபெயாமின் கதையை பைபிளில் பார்த்து நான் எப்போதும் ஆச்சரியப்படுகிறேன். அவர் ராஜ்யத்தை ஒன்றாக வைத்திருக்க ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டியிருந்த போது சாலமோனின் ஆலோசகர்கள் மற்றும் நண்பர்களை சேர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு இருந்தது.
அதாவது சாலமோனின் ஆலோசகர்களை யார் வேண்டாம் என்று சொல்வார்கள்? வாழ்ந்தவர்களிலேயே அவர்தான் ஞானி. அப்படிப்பட்ட ஆலோசகரை தேர்ந்தெடுத்தால் உயர்மட்ட நிலையில் இருப்பவராக இருக்க வேண்டும். அதுதான் பிரதான குழு. இளைஞனான ரெகோபெயாம், அவர்கள் பழைய எண்ணம் உடையவர்கள். உங்களுக்கு தெரியும், அவர்கள் சேற்றில் சிக்கி இருக்கிறார்கள். அவர்கள் பழமைவாதிகள். என்ன செய்ய வேண்டும் என்று என் நண்பர்களிடம் கேட்கப் போகிறேன். அவர்கள் சில அறிவுரைகளை வழங்கினார்கள். அவர் பாதி ராஜ்யத்தை இழந்தார். தவறான ஆலோசகர்களுக்கு செவிசாய்த்ததால் 200 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜ்யம் பிளவுபட்டது. எனவே நீங்கள் ஆலோசகர்களை தேர்ந்தெடுக்கும் போது யாரை வேண்டுமானாலும் தேர்வு செய்யக்கூடாது. அங்கே ஏராளமான ஆலோசகர்கள் இருக்கிறார்கள். ஆலோசகர்கள் வேண்டும், கிறிஸ்தவ ஆலோசகர்கள் வேண்டும். தேவன் ஜனங்களின் மூலம் பேசுகிறார். எபேசியர் 3:10. அவருடைய அனந்த ஞானமானது காரில் உள்ள ஒரு இன்டேக் மற்றும் எக்ஸாஸ்ட் இருப்பதை போன்றது. அதற்கு பல்வேறுபட்ட நுழைவுகள் இருக்கின்றன. அனந்த ஞானமானது சபையின் மூலமாய் இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக என்கிறது. திருச்சபையில் தேவன் சிலரை தீர்க்கதரிசிகள், சிலரை சுவிசேஷர்கள், சிலரை போதகர்கள், சிலரை ஆசிரியர்கள், மூப்பர்கள், தலைவர்கள் என்று அழைத்திருக்கிறார். ஒரு சில வயதும் அனுபவம் உள்ளவர்களிடம் நீங்கள் சென்று ஆலோசனை கேட்கலாம். அவர்கள் கற்பிப்பார்கள், அறிவுரை கூறுவார்கள், ஆலோசனை கூறுவார்கள். அவர்கள் மூலம் தேவனுடைய பன்மடங்கு ஞானம் சபையால் அறியப்படும். அப்போஸ்தலர் 9:6. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? பவுல் தமஸ்கு பட்டணத்துக்கு போகும் வழியில் ஒரு ஒளியைக் கண்டவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். ஆம் ஆண்டவரே, நீங்கள் என்னிடம் சொல்லப் போவதில்லையா? இல்லை, ஒரு நபர் மூலம் உனக்கு சொல்லப் போகிறேன். அவர் பெயர் அனனியா. ஜனங்களிடம் பேச தேவன் மக்களை பயன்படுத்துகிறார். அப்போஸ்தலர் 10:4-6. அவனை உற்று பார்த்து பயந்து, இது கொர்நேலியு தேவதூதனை பார்த்தபோது, அது என்ன ஆண்டவரே என்று கேட்டார். உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்தெட்டி இருக்கிறது. நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோனை அழைப்பி, அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கி இருக்கிறான். அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான். ஆவியால் வழி நடத்தப்பட்ட இந்த மனிதனை சந்திக்கும் போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று அவர் உனக்கு சொல்லுவார் என்று தேவன் பேசுகிறார். அதனால் தான் ஐக்கியத்தில் இணைந்திருப்பது மிகவும் முக்கியம். மற்றவர்களுக்கு நம் வழிகாட்டுதல் தேவைப்படலாம். இப்போது தேவனின் குரலை கேட்பது பற்றி நாம் பேசும்போது ஐக்கியம் மிகவும் முக்கியமான விஷயமாகும். ஆம், ஏனென்றால் தேவ சத்தத்தை கேட்பதன் மூலம் நாம் மற்றவருக்கு ஊழியம் செய்ய வாய்ப்புகள் உள்ளன. தேவன் உங்களிடம் ஒருவருக்கான வார்த்தையை கொடுத்து அதை அவர்களிடம் சொல்லும்படி சொன்ன போதும் நீங்கள் பயந்து சொல்லாமல் இருந்ததுண்டா? நான் எப்போதும் தேவனின் குரலுக்கு செவிசாய்த்திருக்கிறேன் என்று நான் உங்களிடம் சொல்ல முடியாது. நீங்கள் பிலிப்பு மற்றும் எத்தியோப்பியனின் கதையை படிக்கலாம்.
கர்த்தருடைய ஆவி பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து காசாவுக்கு போ என்றார். ஏன் என்று தெரியவில்லை. அங்கேதான் ஆவியானவர் போகச் சொல்கிறார். ஏன் என்று தெரியவில்லை. நான் அங்கு சென்று பிரசங்கிக்க வேண்டும் போல என்று அவர் எண்ணினார். அதனால் அவர் செல்கிறார். அங்கு அவர் சாலையில் நிற்கிறார். பரிவாரங்கள் அவரை கடந்து போகும்போது தேவாலயத்தில் வழிபாடு செய்துவிட்டு வந்த ஒரு அதிகாரி எத்தியோப்பியாவுக்கு சென்று கொண்டிருந்தார். எத்தியோப்பியாவின் ராணியான காண்டேசுக்கு இவர் தலைமை பொருளாளராக இருந்தார். தனது தேரில் சவாரி செய்கிறார். அவர் ஏசாயா 61ஆம் அத்தியாயத்திலிருந்து சத்தமாக வாசிக்கிறார். அந்த தீர்த்தக தரிசனத்தை வாசிக்கிறார். என்னை மன்னிக்கவும்,
ஏசாயா 53 உள்ள கிறிஸ்துவின் தீர்க்க தரிசனத்தை வாசிக்கிறார்.
இப்போது ஒரு நல்ல வாய்ப்பு என்பதை பிலிப்பு அறிந்தார். பரிசுத்த ஆவியானவர் ரதத்திற்கு அருகே செல் என்கிறார். காசாவுக்கு போ என்ற அந்த குரல் பேசியது. ரதத்திற்கு அருகே செல் என்று கூறுகிறார். நீங்கள் வாசிக்கும் வசனங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா என்று அவரிடம் கேட்கிறார். அவர் இல்லை, எனக்கு உண்மையில் கொஞ்சம் உதவி தேவை என்கிறார். சரி, என் ரதத்தில் ஏறி வா, அதை பற்றி என்னிடம் சொல். பின்பு அந்த மனிதன் ஞானஸ்நானம் பெறுகிறான். பரிசுத்த ஆவியானவர் பிலிப்பிடம் பேசினார். ஆனால் தேவன் எப்பொழுதும் நாம் என்ன வகையான பற்பசையை வாங்க வேண்டும், எந்த வகையான மவுத் வாஷ் வாங்க வேண்டும் என்று பேசுகிறவர் அல்ல. நம்மிடம் பேச முக்கிய காரணம் நாம் மற்றவர்களை வழி நடத்துவதற்காகத்தான். அது அப்போஸ்தலர் 1ஆம் அத்தியாயத்தில், மேலும் நான் உங்களுக்கு என்னுடைய பரிசுத்த ஆவியை கொடுப்பேன், நீங்கள் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். ஆவியானவர் நம்மிடம் பேசுவார். மற்றவர்களுக்கு சாட்சி கொடுப்பதற்கான வாய்ப்பை அடையாளம் காண உதவுவார். பரிசுத்த ஆவியை பெறுவதை பற்றி நான் கவனித்த இன்னொரு விஷயம், தேவ சித்தத்தை ஏற்றுக்கொள்ளும் போது தேவனின் குரலையும் கேட்கிறோம். இது மிக முக்கியமான விஷயம். நாம் தேவனின் திட்டத்தை ஏற்கும் போது தேவனின் குரலை கேட்கிறோம். தேவன் ஆபிரகாமிடம் கூறினார், ஆதியாகமம் 22:18, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன். ஆபிரகாம் செவிசாய்த்ததால் தேவன் ஆபிரகாம் மூலம் ஒரு காரியத்தை செய்தார். ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் அதை பற்றி வாசித்ததுண்டா? ஏசாயா 6 முதல் 8 வசனங்களை பாருங்கள். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கக் கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் 2 செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, 2 செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, 2 செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டுச் சொன்னார்கள். அவர் தனது பாவத்தை அறிக்கை செய்ததால் தேவன் ஒரு தூதனை அனுப்புகிறார். அவர் பலிபீடத்திலிருந்து ஒரு நெருப்பு தழலை எடுத்து அதை ஏசாயாவின் உதடுகளில் வைக்கிறார். மேலும் அவர் கூறினார், உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான்.
எனவே அவர் ஆண்டவரை கண்ட பிறகு அவர் தேவனின் குரலை கேட்கிறார். அவர் பாவம் அவரிடமிருந்து நீக்கப்பட்டது. பின்னர் அவர் யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறார். அவர் பாவம் நீக்கப்பட்ட பிறகு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறார். இயேசு ஞானஸ்நானம் பெற்ற பிறகு அவர் தண்ணீரிலிருந்து வெளியே வந்தபோது என்ன நடந்தது என்று கவனிக்கிறீர்களா? வானம் திறக்கப்பட்டது என்று கூறுகிறது. இவர் என் நேசகுமாரன் என்று ஒரு குரல் ஒலித்தது. இரட்சிப்பின் திட்டத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு தேவ சத்தத்தை நாம் நன்றாக கேட்க முடிவது போல் தெரிகிறது. இதை கேளுங்கள். ஹெலன் கெல்லரை பற்றி நான் படித்தது நினைவிருக்கிறது. இது ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று பதிவு. நீங்கள் அறிந்தபடி அவள் பார்வையற்றவள். ஆனால் அவள் பார்வையற்றவளாக பிறக்கவில்லை. அவளுக்கு உண்மையில் ஒரு நோய் வந்தது. அதன் நிமித்தம் அவள் பார்வையற்றவளாகவும் காது கேளாதவளாகவும் மாறினாள். அவளுக்கு ஸ்கார்லெட் காய்ச்சலோ அல்லது ஏதோ ஒன்று வந்ததாக நினைவிருக்கிறது. அது பார்வையை பறித்தது. அவள் இறுதியில் பேச கற்றுக்கொண்டாள். அந்த பிரபலமான ஆசிரியை ஆனி சல்லிவன் அவளுடன் இருந்தார். அவள் ஒருமுறை தனது நண்பர்களுடன் இருந்தாள். அவர்கள் 1925 வானொலியை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஓ ஹெலன் என்றார்கள். நாம் அறிந்தபடி அவர்கள் அவளுடன் பிரையல் மொழி மூலம் பேசினார்கள். கைகளை தட்டி பேசினார்கள். அவர்கள் சொன்னார்கள், இது மிகவும் அருமையாக இருக்கிறது. நாங்கள் பீத்தோவனின் 9வது பாடலை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதை புகழ்பெற்ற இசை குழு ஒன்று கார்னகி ஹாலில் வாசித்து வருகிறது. அவர்கள் அதை வானொலியில் ஒளிபரப்புகிறார்கள். அவள் சரி, ரேடியோவின் ஸ்பீக்கரை நான் உணரட்டும் என்றாள். அவள் ரேடியோவின் ஸ்பீக்கரில் கையை வைத்தாள். வைத்ததும் ஆச்சரியப்பட்டாள். அவள் வார்த்தைகளிலேயே நான் உங்களுக்கு அதை படிக்கிறேன். நேற்று இரவு எனது குடும்பத்தினர், அவள் கார்னகி ஹாலுக்கு ஒரு கடிதம் எழுதினாள். நேற்றிரவு எனது குடும்பத்தினர் உங்கள் சிம்பனியின் அற்புதமான இசையமைப்பை கேட்டுக்கொண்டிருந்த போது அதன் அதிர்வுகளை என்னால் உணர முடிகிறதா என்று பார்க்க ரிசீவரில் கையை வைக்குமாறு அவர்கள் பரிந்துரைத்தனர். ரேடியோவின் மேல் உரையை அகற்றினார்கள். நான் அந்த ஸ்பீக்கரை லேசாக தொட்டேன். எனது ஆச்சரியத்திற்கு நான் கண்டுபிடித்தது என்னவென்றால், நான் அந்த அதிர்வுகளை மாத்திரம் உணரவில்லை, அந்த இசையின் தாளத்தையும் அதன் துடிப்பையும் இசை உருவாக்கும் உணர்வுகளையும் என்னால் உணர முடிந்தது. வெவ்வேறு இசை கருவிகளின் அதிர்வுகளை ஒன்றோடொன்று இணைந்த தருணங்கள் என்னை மயக்கியது என்றால் இது முற்றிலும் காது கேளாத ஒரு நபர். அவரது விரல்கள் பிரெய்லியை வாசிப்பதில் மிகவும் உணர்திறன் கொண்டவை. அவள் ஸ்பீக்கரில் விரல்களை வைத்தாள். உண்மையில் குரோனெட்டுகள், ட்ரம்ஸின் தாளம், ஆழமான தொனி கொண்ட வயலாக்கள், நேர்த்தியான இசையில் பாடும் வயலின்கள் ஆகியவற்றை என்னால் வேறுபடுத்தி பார்க்க முடிந்தது. வயலின்களின் அழகான பேச்சு மற்ற கருவிகளின் ஆழமான தொனிகளின் வழியாக பாய்ந்து செல்கிறது என்பதையும் அதன் மத்தியில் மனித குரல்கள் ஓங்கி எழுவதையும் என்னால் வேறுபடுத்தி பார்க்க முடிந்தது, உணரவும் முடிந்தது. பாடல் குழுவில் பாடின அந்த பெண்ணின் குரல் எரிகின்ற அக்னியைப் போல அசைந்து கம்பீரமாய் ஆடியதை நான் பிரமிப்போடு உணர்கையில் என் இதயமே நின்று போனதைப் போன்று உணர்ந்தேன். அங்கு பெண்களின் குரல்கள் தேவதூதர்களின் குரல்களின் உருவகமாக தோன்றியது. அது அழகான எழுச்சியூட்டும் ஒலியின் இணக்கமான வெள்ளத்தில் விரைந்தது. பிரம்மாண்டமான கோரஸ் அதை இடைநிறுத்தம் மற்றும் துவக்கங்கள் என் விரல்களுக்கு எதிராக துடித்தது. கெல்லர் ரசித்த சிம்பனியின் இசையமைப்பாளர் பீத்தோவன்.
பீத்தோவன் 100 ஆண்டுகளுக்கு முன்பு காது கேளாதவராக இருந்தபோது அதை எழுதியுள்ளார். காது கேளாதவர் அதை கேட்க ஒரு காரணம், மற்றொரு காது கேளாதவர் அதை எழுதியதால் தான். நாம் தேவனின் குரலை கேட்க ஒரே காரணம் ஆண்டவர் நம்மில் ஒருவராக மாறியதால் தான் என்று நினைக்கிறேன். அவரால் நம்மை புரிந்து கொள்ள முடியும். நாமும் அவர் சத்தத்தை கேட்க முடியும். ஏசாயா 51, நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். ஏசாயா 51 வசனம் 4, என் ஜனங்களே எனக்கு செவி கொடுங்கள். ஏசாயா 51 வசனம் 7, நீதியை அறிந்தவர்களே எனக்கு செவி கொடுங்கள். மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் விடுக்கிறார். அவர் நம்மிடம் பேச விரும்புகிறார். மேலும் காதுள்ளவன் ஆவியானவர் சொல்வதை கேட்க கடவன். கர்த்தருடைய சத்தத்தை கேட்க வேண்டுமா? நீங்கள் சுவிசேஷத்திற்கு ஒப்புக் கொடுத்தால், அவருடைய சித்தத்தை செய்வதற்கும் அவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கும் நாம் தயாராக இருந்தால், நம் காதுகளில் உள்ள தடுப்புகளை எடுத்துவிட்டால் அவர் நம்மிடம் பேசுவார். நண்பர்களே, நாங்கள் பசிபிக் பெருங்கடலில் இருக்கிறோம். இது ஃபிஜி தீவிலிருந்து வெகு தொலைவில் இல்லை. ஆழத்தில் அதிசயங்கள் சிலவற்றை பார்க்க தயாராகி வருகிறோம். தேவன் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்கிறது. கடலுக்கு அடியில் பலரும் கண்டிராத அழகான விஷயங்கள் இருக்கின்றன. சிலர் மேற்பரப்பு நீச்சலில் மட்டும் இணைந்து சறுக்கக்கூடும். ஆனால் கடலின் உண்மையான கம்பீரத்தை நீங்கள் காண விரும்பினால் அதன் ஆழத்தில் செல்ல வேண்டும். ஜனங்களுக்கு மீன் போன்ற செவுள்கள் இல்லாததால் மேற்பரப்புக்கு கீழே சுவாசிக்க அசாதாரணமான ஒன்றை செய்ய வேண்டியிருக்கிறது. நாம் எந்நேரமும் சுவாசிக்க வேண்டியிருப்பதால் சிறப்பு உபகரணங்கள் தேவை. அதேபோல் ஒரு கிறிஸ்தவர் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இந்த உலகில் நாம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழப்போகிறோமானால் எப்போதும் பரலோக காற்றை சுவாசிக்க வேண்டும்.
உங்களுக்கு சந்தோஷமாக பொழுதை கழிக்க பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். என் அப்பா அம்மா அமேசிங் ஃபேக்ட்ஸில் இருந்து அமேசிங் அட்வென்ச்சர் சிறுவர் வேதாகம வழிகாட்டிகளை வாங்கி கொடுத்த போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. இதுல பாடத்திட்டங்கள் வண்ணமயமா இருக்கு. அதோடு அருமையான புதிர்களும் வேத வினாக்களும் இதுல நிறைய இருக்கு. வேத சத்தியத்தால் நிறைஞ்சிருக்கு. மற்றும் பிள்ளைகளுக்கான 10 அற்புதமான சாகச பயணங்களும் இதுல இருக்கு. டிராகனை கொல்வது, ஒரே லைஃப் போட், கடல் வழியாக பயணம், விசில் அடித்து கல்லறை வழியாக செல்வது. நான் நிறைய கத்துக்கிட்டேன்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.